டிசம்பர் பதினெட்டாம் தேதி இது சென்சாருக்கு அனுப்பிச்சிருக்காங்க ஜனநாயகனை. நம்ம தான் சென்சாருக்கு அப்ளை பண்ணிட்டோமே, எல்லாம் வந்து யூஏ கொடுக்குறேன்னு சொல்லிட்டாங்களே, அப்புறம் என்ன அப்படின்னு சொல்லிட்டு மெத்தனமாக இருந்துட்டாங்க. இதுதான் உண்மை. யாருமே வந்து பெருசாக வந்து சென்சார் ஏன் வரலைன்னு கவனிக்கவே இல்லை. எப்போவுமே என்னென்னா, ஒரு அரசு அலுவலகத்தில் ஒரு அரசாங்க அதிகாரிக்கிட்ட நீங்கள் வந்து கம்யூனிகேட் பண்ணும்போது, தொடர்பு கொள்ளும்போது, நீங்கள் வந்து அது ஒரு ரிஜிஸ்டர் போஸ்ட்டாவோ ஒரு மெயிலாவோ நீங்கள் பண்ணாதான் அது வந்து செல்லுபடியாகும் சட்டத்தின் முன். நீங்கள் போய் சும்மா வாய் வார்த்தையில் சென்சார் ஆஃபீஸில் கேட்டிங்கன்னா அங்கே யார்கிட்ட கேட்டீங்கன்னு யாருக்கு தெரியும்? நாலு மெம்பரில் ஒரு மெம்பர் வந்து இந்த இராணுவத்தில் உள்ள சிம்பிள்லாம் பயன்படுத்தியிருக்காங்க, இதுக்கு வந்து சென்சார் கொடுக்கக்கூடாதுன்னு அப்ஜெக்ட் பண்ணியிருக்காங்க. அதாவது நாலு பேரில் ஒருத்தர் அப்ஜெக்ட் பண்ணதுனால அதை வந்து வந்து சென்சார் யூஏ கொடுக்க முடியாமல் அதை நிலுவையிலே வச்சிருந்துருக்காங்க. ஸோ இது என்ன பண்ணலாம் அப்படின்னா, ஸோ வெள்ளிக்கிழமை வந்து படம் ரிலீஸ் ஆகணும். கே கேரளாலாம் ஆறு மணி காட்சி, தமிழ்நாட்டில் ஒம்பது மணி காட்சி. இது இல்லாமல் வெளிநாடுகளில் பார்த்தீங்கன்னா மிட் நைட்லேயே வந்து காட்சி ஸ்டார்ட் ஆயிரும். இப்படி இருக்கும்போது எப்படி படத்தை ரிலீஸ் பண்ண முடியும்னா, விஜய் அரசியலுக்கு வரதுக்கு முன்னாடி விஜய் படங்களுக்கு த பிரச்சனை வரலையா?
அகத்திரை நேயர்களுக்கு வணக்கம். இன்றைக்கி நம்மளோட balaji prabhu sir இருக்காரு. சார் வணக்கம்.
வணக்கம்.
ஜனநாயகன் படத்தில் என்ன சிக்கல்? ஏகப்பட்ட பிரச்சனைகள் போயிட்டுருக்கு. அரசியல் காரணங்கள்னு சொல்லப்படுது, இல்லை அவங்க மேலே தான் தவறுன்னு சொல்லப்படுது. படம் தெளிய வெளியாகுவதில் சிக்கல் ஏற்பட்டிருக்கு. பொங்கலுக்கு ஜனநாயகன் வராது அப்படின்னு முடிவாக சொல்கிறாங்க. மாற்று தேதி அப்படிங்கிறதை முடிவு பண்ணிட்டாங்க. என்ன நடக்குது?
என்ன நடக்குதுன்னா பார்த்தீங்கன்னா, ஒரு படம் எடுக்கிறதுக்கு ஒன்றரை வருஷம் ரெண்டு வருஷம் டைம் எடுத்துக்கிறாங்க. ஒரு சென்சார் அப்ளை பண்ணி வாங்கணுன்னா அதுக்கு வந்து ஒரு ஒன்றரை மாதமாவது டைம் எடுத்து பண்ணக்கூடாதா? இப்போ வந்து பார்த்திங்கன்னா டிசம்பர் பதினெட்டாம் தேதி இது சென்சாருக்கு அனுப்பிச்சிருக்காங்க ஜனநாயகனை. பதினெட்டாம் தேதி சென்சாருக்கு கண்டென்ட் ரிசீவ் பண்ணவங்க இருபத்தி ரெண்டாம் தேதி பார்த்துட்டு கூப்பிட்டு இந்த மாதிரி வந்து அறுபத்தி நாலு இடத்துல கட்ஸ் இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சில வசனங்களை வந்து மியூட் பண்ண சொல்லியிருக்காங்க. இதெல்லாம் பண்ணி கொண்டு வந்துருங்க, நம்ம யூஏ சர்டிஃபிகேட் கொடுத்துடலான்னு சொல்லியிருக்காங்க. இதை வந்து ரிவைஸ் பண்ணி கொண்டு போய் வந்து சென்சாருக்கு கொடுத்துருக்காங்க. அதாவது ரிவைஸ்டு கண்டென்ட் வந்து சென்சார் கொடுத்துருக்காங்க. சென்சார் அந்த கண்டென்ட்டை வாங்கிட்டு இவங்களுக்கு பதிலே சொல்லலை. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா இருபத்தி நாலாம் தேதியிலேருந்து கிறிஸ்மஸ் இருபத்தஞ்சாம் தேதி, அது ஹாலிடே, அது விட்டுருங்க. இவங்க எல்லாருமே என்னென்னா கிளம்பி வந்து மலேசியா போயிட்டாங்க. டோட்டலாக ட்ரூப்பை வந்து ஜாலியாக டூர் போகிற மாதிரி மலேசியா போயிட்டாங்க. அங்கே ஆல்ரெடி மலேசியாவில் அந்த ஆடல் பாடல் நிகழ்ச்சிக்கெல்லாம் ரிஹர்சல்லாம் போயிட்டு இருந்துச்சு. எல்லாருமே அங்கே கான்சென்ட்ரேட் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. நம்ம தான் சென்சாருக்கு அப்ளை பண்ணிட்டோமே, எல்லாம் வந்து யூஏ கொடுக்குறேன்னு சொல்லிட்டாங்களே, அப்புறம் என்ன அப்படின்னு சொல்லிட்டு மெத்தனமாக இருந்துட்டாங்க. இதுதான் உண்மை. யாருமே வந்து பெருசாக வந்து சென்சார் ஏன் வரலைன்னு கவனிக்கவே இல்லை. போய் சென்சார் சர்டிஃபிகேட்டில் ஆஃபீஸில் போய் கேட்டிருக்காங்க, இந்த மாதிரி வந்து என்னாச்சு சார் சர்டிஃபிகேட்னா சொல்கிறோம் சொல்கிறோம் சொல்கிறோம்னு சொல்லியிருப்பாங்க போல். இதுதான் நடந்திருக்கு. எப்போவுமே என்னென்னா, ஒரு அரசு அலுவலகத்தில் ஒரு அரசாங்க அதிரி அதிகாரிக்கிட்ட நீங்கள் வந்து கம்யூனிகேட் பண்ணும்போது, தொடர்பு கொள்ளும்போது, நீங்கள் வந்து அது ஒரு ரிஜிஸ்டர் போஸ்ட்டாவோ ஒரு மெயிலாவோ நீங்கள் பண்ணாதான் அது வந்து செல்லுபடியாகும் சட்டத்தின் முன். நீங்கள் போய் சும்மா வாய் வார்த்தையில் சென்சார் ஆஃபீஸில் கேட்டிங்கன்னா அங்கே யார்கிட்ட கேட்டிங்கன்னு யாருக்கு தெரியும்? பியூன்கிட்ட கேட்டிங்களா, இல்லை அந்த ஆஃபீஸர்கிட்ட கேட்டிங்களா, என்ன ஆச்சு ஏதாச்சுன்னு விசாரிச்சிங்களா? எதுவுமே இல்லாமல் தரோம் தரோன்னு இவங்க திருப்பி திருப்பி வந்துட்டு இருந்திருக்காங்க. இப்படி தான் நடந்திருக்கு.
ஆனால் இங்கே உண்மையாகவே வந்து இங்கே என்ன சொல்லப்படுது அப்படின்னா, அதாவது இந்த இராணுவத்தில் பயன்படுத்துவாங்கள்ல சில சிம்பிள்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா, இதில் வந்து ஏதோ இராணுவ காட்சிகள் ஏதோ வருதுன்னு சொல்கிறாங்க. படம் இன்னும் யாரும் பார்க்கல. ஸோ அந்த காட்சிகளில் இந்த சிம்பிள்ஸ் எல்லாம் பயன்படுத்தியிருக்கிறாங்க. இந்த சிம்பிள்ஸ் எல்லாம் பயன்படுத்தணும் அப்படின்னா ஹோம் செ டிபார்ட்மெண்ட் இருக்குல்ல, ஹோம் செக்ரட்டரி கிட்ட வந்து பார்த்திங்கன்னா தகுந்த அனுமதி வாங்கியிருக்கணும். இதெல்லாம் வந்து காமிச்சு இதெல்லாம் பயன்படுத்த போகிறோம் அப்படின்னு அனுமதி வாங்கியிருக்கணும். அனுமதி வாங்காமல் வந்து இதெல்லாம் பயன்படுத்தியிருக்காங்க. ஸோ இந்த சென்சார் அப்படின்னும் போதே பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு ஆஃபீஸர் பார்ப்பார், அது சுப்பீரியர். அவர் கீழே பார்த்தீங்கன்னா இசி மெம்பர்ஸ்னு ஒரு நாலு பேர் பார்ப்பாங்க. இதுதான் ரெகுலராக சென்சாரில் பார்க்குறது. ஒரு ப்ரைவேட் தேட்டரில் போடுவாங்க. சென்சாருக்குன்னு சில தேட்டர் ஒதுக்கி வச்சுருக்காங்க. அங்கே வந்து ஆப்ரேட்டர் மட்டும்தான் படத்தை போடுவார். இவங்க நான் அஞ்சு பேர் மட்டும்தான் படத்தை பார்ப்பாங்க. இவங்க அஞ்சு பேருமே பார்த்தீங்கன்னா பக்கத்து பக்கத்தில் உட்காந்து படத்தை பார்க்க மாட்டாங்க. அதாவது வந்து அதாவது டிசெண்டிங் ஆர்டர்னு சொல்லுவாங்க. ஒருத்தர் ஏ ரோல இருப்பார், ஒருத்தர் சி ரோல இருப்பார், ஒருத்தர் இ இ ரோல இருப்பார். பேடு வச்சுட்டு நோட் பண்ணிகிட்டே இருப்பாங்க. படம் முடிஞ்சோடனே இவங்க எல்லாருமே சேர்ந்து டிஸ்கஸ் பண்ணுவாங்க, என்ன பிரச்சனை இந்த படத்தில், சென்சார் கொடுக்கலாமா, ஏ கொடுக்கலாமா, யூ கொடுக்கலாமா, யூஏ கொடுக்கலாமா, அந்த மாதிரி நிறைய விவாதங்கள்லாம் பண்ணி டேரக்டரையும் ப்ரொடியூசரையும் கூப்பிட்டு, சார் இந்த மாதிரி உங்களுக்கு வந்து யூஏ கொடுக்கறதுக்கு ஒத்துக்கிறோம், இந்த மாதிரி இந்த கட்ஸ் எல்லாம் நீங்கள் ஒத்துக்கிட்டீங்கன்னா அப்படின்னு சொல்லுவாங்க. அவங்க ஒத்துக்கிட்டா அவங்க வந்து அந்த அதுக்கேற்ற மாதிரி கட்ஸ் கொடுத்துருவாங்க. இந்த நாலு மெம்பரில் ஒரு மெம்பர் வந்து இந்த இராணுவத்தில் உள்ள சிம்பிள்லாம் பயன்படுத்தியிருக்காங்க, இதுக்கு வந்து சென்சார் கொடுக்கக்கூடாதுன்னு அப்ஜெக்ட் பண்ணியிருக்காங்க. அதாவது நாலு பேரில் ஒருத்தர் அப்ஜெக்ட் பண்ணதுனால அதை வந்து வந்து சென்சார் யூஏ கொடுக்க முடியாமல் அதை நிலுவையிலே வச்சுருந்துருக்காங்க. ஸோ இது என்ன பண்ணலாம் அப்படின்னா, அடுத்து வந்து ரிவைசிங் கமிட்டிக்கு அனுப்புவாங்க. மேல்முறையீடுன்னு சொல்லலாம். மேல்முறையீடு ரிவைசிங் கமிட்டிக்கு படத்தை அனுப்பிச்சிட்டாங்க. இவங்க அனுப்பிச்சிருக்காங்க. இது கூட இவங்களுக்கு தெரியாமல் இருந்திருக்கு. இவங்க வந்து எப்படின்னா அஞ்சாம் தேதி மெயில் அனுப்பிச்சிருக்காங்க, இந்த மாதிரி உங்களுடைய படத்தை வந்து மேல்முறையீடுக்கு அனுப்பிச்சிருக்கோன்னு. இதை மெயிலை பார்த்துட்டு தான் இவங்க வந்து என்னன்னு போய் கேட்டிருக்காங்க. இது வந்து ரிவைசிங் கமிட்டிக்கு போயிடுச்சு சார் அப்படின்னு சொன்னதுக்கப்புறம் அவசர அவசரமாக கோர்ட்டுக்கு போய் ஒரு அவசர கால ம மனுவை போட்டு ஒரு வழக்கை போட்டு நீதிபதி விசாரித்து ரெண்டு பக்கமும் கேட்கும்போது இவங்க சென்சார் போர்டு இதுதான் சொல்கிறாங்க, இந்த மாதிரி இராணுவத்தோட சிம்பிள்லாம் வந்து பயன்படுத்திருக்காங்க, ஒருத்தர் வந்து அப்ஜெக்ட் பண்ணுறாரு, அதனால் ரிவைசிங் கமிட்டி பார்த்தா மட்டும்தான் வந்து படத்தை வந்து ரிலீஸ் பண்ணுறதுக்கு என்னன்னு பார்க்க முடியும். ரிவைசிங் கமிட்டியே படம் பார்க்கல அப்படின்னும் போது நீதிபதி என்ன செய்ய முடியும்? நீதிபதி அவங்க வந்து இந்த வழக்கை விசாரிக்கிறாங்க. பட் என்ன நியாயம்னா சென்சார் போர்டு சொல்கிறதும் நியாயமாக இருக்குது. இவங்க வந்து ஐநூறு கோடி ரூபா முதலீடு பண்ணிட்டோம், தேட்டர் எடுத்துட்டோம், ரிசர்வேஷன் ஓப்பன் பண்ணிட்டோம், எல்லாம் இவங்க சொல்கிறாங்க. எல்லாம் எல்லாமே ரெண்டு பக்கமும் கேட்டுட்டு இப்போ என்ன சொல்கிறாங்கன்னா வெள்ளிக்கிழமை தீர்ப்புன்னு சொல்லிட்டாங்க. ஸோ வெள்ளிக்கிழமை வந்து படம் ரிலீஸ் ஆகணும். கே கேரளாலாம் ஆறு மணி காட்சி, தமிழ்நாட்டில் ஒம்பது மணி காட்சி. இது இல்லாமல் வெளிநாடுகளில் பார்த்தீங்கன்னா மிட் நைட்லேயே வந்து காட்சி ஸ்டார்ட் ஆயிரும். ஸோ இப்படி இருக்கும்போது எப்படி படத்தை ரிலீஸ் பண்ண முடியும்னா, நேற்று கேவிஎன் ப்ரொடக்ஷன்ஸ் வந்து இந்த படம் வந்து ஒன்பதாம் தேதி ரிலீஸ் ஆகலை அப்படிங்கிறது அவங்களே வந்து அஃபிஷியலாக அனௌன்ஸ் பண்ணிட்டாங்க. இதுதான் இதுதான் நடந்திருக்கு. இதில் என்ன பிரச்சனை அப்படின்னா, இந்த தயாரிப்பு நிறுவனம் இதுக்கு ஒரு பொறுப்பு.
விஜயும் இதுக்கு பொறுப்பு. விஜய் இந்த படத்தில் கதாநாயகனாக நடிச்சிருக்காரு. ஐநூறு கோடி ரூபா பட்ஜெட் ஆயிருக்குன்னு அவங்க தான் சொல்லியிருக்காங்க தயாரிப்பு நிறுவனம் கோர்ட்டில். ஸோ ஐநூறு கோடி ரூபாவில் கிட்டத்தட்ட ஒரு இரநூத்தி ஐம்பது கோடி ரூபா விஜய் வந்து சம்பளமாக வாங்கியிருக்காரு. ஒரு படத்தில் பாதி காஸ்ட் வந்து விஜய் வந்து சம்பளமாக வாங்கியிருக்காரு. இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா விஜயோடைய கடைசி படம். விஜய் வந்து அரசியலுக்கு வந்துட்டதுனால தான் இந்த படத்தை வந்து இதோட வந்து சினிமா விட்டு விலகுறாரு. அரசியலுக்கு விஜய் வந்ததுக்கப்புறம் இன்னைக்கு வந்து எல்லாரையும் எதிர்க்கிறார். இன்னைக்கு வந்து டிஎம்கே எதிர்க்கிறாரு, பாஜகவை எதிர்க்கிறாரு, எல்லாரையும் எதிர்க்கிறார். டேரிங்காக வந்து அவருடைய எதிர்ப்பு எல்லாரும் எல்லாரையும் எல்லார்ட்டையும் காட்ட ஆரம்பிச்சிட்டாரு. அப்படி இருக்கும்போது பல பல வழிகளில் இந்த படத்தை ரிலீஸ் பண்ண விடக்கூடாதுன்னு பிரச்சனை வருங்கிறது விஜய்க்கும் தெரியும். தெரியாமலாம் இருக்காது. ஒரு அரசியல் கட்சிக்கு வந்ததுக்கப்புறம், அரசியல் தலைவர் ஆனதுக்கப்புறம் எதிர்த்து அரசியல் பண்ணும்போது பதில எதிர்ப்பு வரதானே செய்யும். அந்த பதில் எதிர்ப்பு வரங்கிறது தெரிஞ்சு தான் விஜய் இருக்காரு. அப்படி இருக்கும்போது ரொம்ப உஷாராக, ரொம்ப அலர்ட்டாக இந்த டிசம்பர் பதினெட்டு அனுப்பிச்சு இந்த ஒரு பதினஞ்சு நாளைக்குள்ளே இந்த நெருக்கடிக்குள்ளே போய் சிக்காமல் நவம்பர் ஃபர்ஸ்ட் வீக்லேயே இது சென்சாருக்கு அனுப்பிச்சிருக்கலாம். ஏன்னா வந்து படம் வந்து முடிஞ்சிருச்சு, ஆறு மாதத்துக்கு முன்னாடியே முடிஞ்சிருச்சு, போஸ்ட் ப்ரொடக்ஷன் எல்லாமே முடிஞ்சிருச்சு. அப்படி இருக்கும்போது நீங்கள் நவம்பர்லேயே வந்து நீங்கள் வந்து சென்சார் அனுப்பிச்சிருந்தீங்கன்னா இந்த மாதிரி ஏதாவது சிக்கல் இருக்குன்னு சொல்லியிருந்தா கூட அதை வந்து நிவர்த்தி பண்ணியிருக்கலாம், சரி பண்ணியிருக்கலாம். அதுக்கான லெட்டரை வாங்கி கொடுத்துருக்கலாம், நோ அப்ஜெக்ஷன் சர்டிஃபிகேட்டை வாங்கி கொடுத்துருக்கலாம். எல்லாமே பண்ணி சர்டிஃபிகேட்டை இன்றைக்கி வாங்கியிருக்கான், குறித்த தேதியில் படத்தை ரிலீஸ் பண்ணியிருக்கலாம். ஸோ இந்த எதிர்ப்புகள் உங்களுக்கு இருக்குது, பல மு பன்முனை தாக்குதல்கள் உங்களுக்கு இருக்குன்னு தெரிஞ்சே வந்து நீங்கள் ரொம்ப கவனம் இல்லாமல் இருந்துட்டீங்க அப்படின்னு தான் நான் சொல்கிறேன். அதுதான் வந்து காரணம். கொஞ்சம் அலர்ட்டாக இருந்திருந்தால் அந்த தவறு நடந்திருக்காது. ஆனால் இன்றைக்கி என்னென்னா இதை தவெக வந்து அரசியலாக மாற்றுறாங்க. இன்றைக்கி வந்து ஒரு பக்கம் என்ன சொல்கிறாங்கன்னா டிஎம்கே தான் வேணும்ட்டே நிறுத்திட்டாங்க அப்படிங்கிறாங்க. அதெல்லாம் கிடையாது. டிஎம்கே எப்படி நிறுத்த முடியும்? அவங்க வந்து இன்றைக்கி வந்து டிஎம்கேக்கும் ம ம மத்திய சர்க்காருக்கும் ஏதாவது தொடர்பு இருக்கா? அவங்களுக்கும் இவங்களுக்கும் ஒரு ஏழாம் பொருத்தம் ஆல்ரெடி. ரெண்டு பேரும் கூட்டு சதி பண்ணி நிறுத்திட்டாங்க அப்படிங்கிறாங்க. ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னா த bjp வந்து இப்போ சர்டிஃபிகேட் கொடுக்காம எங்கள் படத்தை வந்து தடை பண்ணிட்டாங்கன்றாங்க. ரசிகர்கள்லாம் கொந்தளிக்கிறாங்களாமா. ரசிகர்கள் ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னா நீங்கள் என்ன தெரிக்க விட போகிறோம் அவங்க சொல்கிறாங்க. அது இப்போ நிறைய கமெண்ட்ஸ்ல எல்லாம் பார்த்தீங்கன்னா சென்சார் போர்டை வந்து என்ன பண்ணுறோம் பாரு அப்படின்லாம் பேசிகிட்டு இருக்காங்க. இதெல்லாம் அபத்தம். அதாவது ஒரு நியாய தர்மம் புரிஞ்சவங்க இது வந்து பேச மாட்டாங்க. ஒரு இன்னொரு விஷயம் நான் சொல்கிறேன் கேளுங்க, ஒரு தயாரிப்பாளராக சொல்கிறேன். ஒரு படம் நீங்கள் தயாரிச்சிருக்கிறீங்க, நீங்கள் வந்து இன்றைக்கி அரசியலுக்கு வந்துட்டீங்க, சட்டத்திட்டங்களை ஃபாலோ பண்ணணும். ஒரு படம் சென்சார் பண்ணாமல் ரிலீஸ் டேட் அனௌன்ஸ் பண்ணதே தப்பு. என்ன கேட்டால் ரிலீஸ் டேட்டே அனௌன்ஸ் பண்ணக்கூடாது. நீங்கள் வந்து இப்போ ஒரு நெருக்கடி வந்துருச்சுல்ல, இப்போ நீங்கள் ரிலீஸ் டேட் அனௌன்ஸ் பண்ணீங்க, மலேசியாவில் ஆடியோ ரிலீஸ் நடத்துனீங்க, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வந்து பப்ளிசிட்டி வினையில் கினையில் போஸ்ட்ரு, இங்கே டிக்கெட் ஓப்பன் ஆயிடுச்சு, ஆமாம் வெளிநாடுகளில் டிக்கெட் ஓப்பன் ஆயிடுச்சு, வெளிநாடுகளில் ப்ரீ புக்கிங் அது இதுன்னு ஆயிடுச்சு, எல்லா பக்கமும் தியேட்டர் புக் பண்ணியிருக்காங்க, எல்லா விதமான கலையபுரமும் பண்ணியாச்சு. ரசிகர்கள் பார்த்தீங்கன்னா தியேட்டர்ல எல்லாம் வினைல் பேனர் எல்லாமே கட்டிட்டாங்க. நீங்கள் எங்கே போங்க, சென்னையில் நான் நம்ம எல்லாம் எங்கே போனாலும் சத்தியம் தியேட்டர்லேருந்து உட்லாண்ட்ஸ் தியேட்டர்லேருந்து எல்லா பக்கமும் தோரணம் மாலை பேனர் எல்லாம் கட்டி முடிச்சிட்டாங்க. இப்போ பாருங்கள் படம் வரல. ஸோ இதெல்லாம் யார் பொறுப்பு? எதுக்கு நீங்கள் ரிலீஸ் டேட் வந்து கொடுக்குறீங்க? ரிலீஸ் டேட் சென்சார் வாங்காமல் கொடுக்கவே கூடாது. பலர் வந்து இந்த விதிமுறைகளை மீறி பண்ணுறாங்கிறது உண்மைதான். ஆனால் நீங்கள் வந்து ஒரு ஒரு கட்சிக்கு தலைவராக வந்ததுக்கப்புறம் எதிர்ப்புகள் உங்களுக்கு இருக்குன்னு தெரிஞ்சதுக்கப்புறம் இப்படி போய் சிக்கலில் மாட்டினது உங்கள் தப்பு தான்.
இப்போ சென்சார் ஆன்லைனில் வரக்கூடிய சில விஷ பல விஷயங்களும் கிடையாது. ஆனால் திரைப்படம் இன்னும் சென்சார் வாங்க வேண்டிய சூழலில் இருக்குது. இதழில் அரசியல் ஈடுபாடாகுதா? ஏன்னால் இத்தனை விஜய் படங்கள் விஜய் படங்கள் தாமதமாக ஓகே, சென்சார்கிட்ட கடைசி வரைக்கும் இழுபறியாகும் போது அதை தான் அரசியலில் உள்ளே இருக்கான்னு பார்க்குறாங்க. அரசியல் தலையீடுகள் இருக்குதா?
இல்லை, நான் ஒரே ஒரு கேள்வி கேட்குறேன். இராணுவத்தில் பயன்படுத்துகிற சிம்பிள்லாம் பயன்படுத்தியிருக்கிறாங்கன்னு சொல்கிறாங்க. அதுக்கு முறைப்படி வந்து ஹோம் செக்ரட்டரிகிட்ட வந்து பர்மிஷன் வாங்கியிருக்கணும்னு சொல்கிறாங்க மத்திய சர்க்கார்கிட்ட. ஸோ இது எதுவுமே பண்ணலைன்னும் போது அவங்க வந்து இதுக்கு அப்ஜெக்ஷன் தெரிவிக்கிறாங்க, அதாவது எதிர்ப்பு தெரிவிக்கிறாங்க. இதை இது இந்த அதாவது நீங்கள் ஒரு விஷயத்தை புரிஞ்சுக்கணும், இதுக்கு வந்து நோ அப்ஜெக்ஷன் சர்டிஃபிகேட் வாங்காமல் இது சென்சார் வழங்கக்கூடாதுன்னு சென்சார் விதிமுறைகள் இருக்குது. ஒன்றுமே இல்லை, ஒரு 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 காட்சி இருக்குது, ஒரு பார்க்கில் பின்னாடி ஒரு நாய் வந்து போகுதுன்னு வச்சுக்கோங்களேன், அதை நோட் பண்ணி சொல்லுவாங்க. அந்த பார்க்கில் அந்த லவ் லவ்வர்ஸ் பேசிகிட்டு இருக்கும்போது பின்னாடி ஒரு நாய் போகுது, நீங்கள் வந்து இந்த அனிமல் வெல்ஃபேர் போர்டில் வந்து நீங்கள் சர்டிஃபிகேட் வாங்கிட்டு வாங்க அப்படின்னு சொல்லி கேட்பாங்க. அதை நீங்கள் கொடுத்தீங்கன்னா தான் அவங்க வந்து அந்த காட்சி வந்து ஓகேன்னு சொல்லி அவங்க சர்டிஃபிகேட் கொடுப்பாங்க.
இல்லை, இவ்வளோ இவ்வளவு நெருக்கடிகள் மற்ற அனைத்து ஹீரோக்களுக்கும் மற்ற அனைத்து படத்துக்கும் பொருத்தமாகுமா? அதுதான் கேள்வி. ஏன்னா இவ்வளவு நாட்களாக பலருக்கும் கண்டுகொள்ளாத சென்சார் போர்டு பல படங்களை வந்து கண்டுகொள்ளாதனா ரத்தம் தெறித்து ஒரு ரொம்ப வன்முறை காட்சி இருக்கிறதுக்கே யூஏ சர்டிஃபிகேட் கொடுத்த சென்சார் போர்டு ஏன் விஜய் படத்தை மட்டும் டார்கெட் செய்கிறது? அதற்கு பின்னணியில் அரசியல் இருக்கிறதா அப்படின்னு கேட்குறாங்க.
நீங்கள் சொல்கிறது கரெக்டு தான். ரத்தம் தெறிக்கிற காட்சிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா அது வந்து இந்த எப்படி சொல்கிறது, வயலன்ஸுங்கிறது காலத்துக்கு ஏற்ற மாதிரி மாறிக்கிட்டே வந்திருக்கு. செக்ஸுங்கிறது காலத்துக்கு ஏற்ற மாதிரி மாறிட்டே வந்திருக்கு. அன்னைக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு முப்பத்து நாற்பது வருஷத்துக்கு முன்னாடி ஒரு சின்ன முத்த காட்சி இருந்துச்சுன்னா உடனே கட் பண்ண சொல்லிடுவாங்க. இன்றைக்கி அப்படி இல்லை. அன்னைக்கு வந்து அரைகுறை ஆடை போட்டுட்டு வந்தாங்கன்னா கட் பண்ண சொல்லிடுவாங்க. இன்றைக்கி அப்படி இல்லை. தொப்புல காட்டிட்டு வந்தால் கட் பண்ண சொல்லிடுவாங்க. இன்றைக்கி அப்படி இல்லை. இது மாதிரி வந்து நிறையா மாறிடுச்சு. அன்னைக்கு பார்த்தீங்கன்னா இந்த ஐட்டம் டான்ஸ் ஆடுறதுக்குன்னே வந்து தனித்தனியாக ஆட்கள் இருந்தாங்க. இன்றைக்கி ஹீரோயின்ஸே வந்து ஐட்டம் டான்ஸ் ஆட ஆரம்பிச்சிட்டாங்க. காலங்கள் மாற மாற அவங்களும் அவங்களுடைய நிபந்தனைகளை வந்து கொஞ்சம் கொஞ்சமாக தளர்த்திருக்காங்க. அதே மாதிரி இந்த வன்முறை, இந்த துப்பாக்கி சுடுறது, ஏகே ஃபார்ட்டி செவனு, குண்டு கிண்டு, ரத்தம், வெட்டு, குத்து, இது எல்லா படத்துலையும் வர ஆரம்பிச்சிருச்சு. அப்படின்னா எல்லா படத்துக்கும் தடை ப பண்ண வேண்டியிருக்கும், எல்லா படத்தையும் நிறுத்த வேண்டியிருக்கும். இதெல்லாம் வந்து காலம் மாற்றம். அதாவது ஒரு காலத்தில் வந்து இலைமறை காய்மறையாக இருந்த பல விஷயங்கள் இன்னைக்கு வந்து ஓப்பனாக வந்துருச்சு. வெளிப்படையாகவே பேசணும்னு வச்சுக்கோங்களேன். இப்போ வந்து பதினாலு பதினஞ்சு வயசில் நாங்கள் இருந்த காலமும் இப்போ இருக்கிற பதினாலு பதினஞ்சு வயசு பசங்களுடைய காலமும் வேறையாக இருக்குது. எல்லார் கையிலையும் செல்ஃபோன் வந்துருச்சு, எல்லாரும் ஆபாச படங்கள் பார்க்குறாங்க, எல்லாமே தப்பு தப்பான கண்டென்ட்லாம் பார்க்குறாங்க. இதெல்லாம் வந்து வந்துருச்சு. ஸோ கால மாற்றத்துக்கு ஏற்ற மாதிரி சென்சாரில் வந்து சின்ன சின்ன மாற்றங்கள் ரிவைஸ் எல்லாம் பண்ணியிருக்கிறாங்க, இல்லைன்னு நம்ம சொல்ல முடியாது. ஆனால் எப்போவுமே ஒரு விஷயத்தை தெரிஞ்சுக்கோங்க, நாட்டு பாதுகாப்பு விஷயங்கள் இருக்குது பார்த்தீங்களா, அந்த மாதிரியான விஷயங்களில் அந்த மாதிரியான பேட்சை பயன்படுத்துகிற அது இதுன்னும் போது அது சில நேரங்களில் நல்லா கேட்டுங்க, சில நேரங்களில் பரவாயில்ல அப்படின்னு அந்த நாலு பேர் வந்து அது பெருசாக அது பாதிப்பான விஷயம் இல்லை அப்படின்னு கடந்து போய் சர்டிஃபிகேட் கொடுத்துட்டாங்கன்னா அதில் பிரச்சனை இல்லை. நாலு பேரில் ஒருத்தன் வந்து இல்லை இல்லை அது வந்தாதான் அப்படின்னு சொல்லிட்டாங்கன்னா அதில் வந்து பிரச்சனை தான் வரும். அப்படி தான் இப்போ வந்து அந்த மாதிரி வந்து அந்த நோ அப்ஜெக்ஷன் சர்டிஃபிகேட் இல்லாமல் கொடுக்க முடியாது அப்படின்னு ஒரு சொல்லி ஒரு ஒரு மெம்பர் சொல்கிறதா சொல்கிறாங்க. அந்த ஒரு மெம்பர் சொல்கிறத வந்து மற்றவங்க கேட்டு தான் ஆகணும். மற்றவங்க வந்து இல்லை நீங்கள் ஒரு ஆள் சொல்கிறீங்க, மெஜாரிட்டி நாங்கள் மூணு பேர் இருக்கோம், நாங்கள் கொடுத்துருவோம் அப்படின்னு பண்ண முடியாது. அப்படி கொடுக்கறதுக்கு அவங்க முற்பட்டால் கூட அந்த ஒரு மெம்பர் பார்த்தீங்கன்னா மேல்முறையீடு, அதாவது வந்து ரீஜனல் சென்சார் ஆஃபீஸருக்கு ஒரு லெட்டர் எழுதிட்டாருன்னா மறுபடியும் இவங்களை கொஸ்டின் பண்ணுவாங்க, கேள்வி கேட்பாங்க. அதாவது ஒருத்தர் அப்ஜெக்ட் பண்ணியிருக்காருல, நீங்கள் ஏன் கொடுத்தீங்கன்னு கேள்வி கேட்பாங்க. ஸோ இதெல்லாம் வந்து எப்படின்னா இதில் ஆயிரம் பிரச்சனை இருக்குது. சென்சார் போர்டுங்கிறது பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து இந்த படத்துக்கு தான் பிரச்சனை பண்ணுறாங்களா, இந்த படத்துக்கு மட்டும் தான் தடை பண்ணுறாங்களா அப்படிலாம் கிடையாது. நான் நிறைய உதாரணங்கள் சொல்லுவேன். அதாவது குற்றப்பத்திரிகைன்னு ஒரு படம்னு நினைக்கிறேன், பேர் மட்டும். அது வந்து பார்த்தீங்கன்னா ராஜீவ்காந்தி கொலை நடந்தப்ப ராஜீவ்காந்தி கொலையை வச்சு மையப்படுத்தி வந்து எடுத்திருந்தார். யார் எடுத்திருந்தா தெரியாத ஆள் கிடையாது, ஆர் கே செல்வமணி பண்ணார் அந்த படத்தை. முழு படமே முடிச்சாரு. முழு படத்தை வெளியிடவே விடலை, தடை பண்ணிட்டாங்க. அப்பவே தடை பண்ணிட்டாங்க. ஏன் தடை பண்ணிட்டாங்கன்னா அன்னைக்கு வந்து ராஜீவ்காந்தியோட கொலை வழக்கு வந்து விசாரணையில் இருந்துச்சு விசாரணையில் இருந்துச்சு மல்லிகையோ என்னமோ சொல்லி இங்கே தனியாக பூந்தமல்லியில் ஸ்பெஷல் டீம் போட்டு ஸ்பெஷல் ஸ்பெஷல் ஜெயிலில் வச்சு அந்த கைதிகளை எல்லாம் இது விசாரணை பண்ணிட்டு இருந்தாங்க. அந்த தீர்ப்பே வராமல் இருந்துச்சு. அந்த சூழ்நிலையில் பார்த்தீங்கன்னா இவர் வந்து படம் எடுத்திருந்தாரு. அந்த படத்தை வந்து அன்னைக்கு சென்சார் போர்டு அனுமதிக்கவே இல்லை. ரிவைசிங் கமிட்டிக்கு போனார், ட்ரிபுனலுக்கு போகிறாரு. இப்போ ட்ரிபுனலே கிடையாது. ட்ரிபுனல் போனார், ஹைகோர்ட் போனார், சுப்ரீம் கோர்ட் போனார், எங்கேயுமே அனுமதிக்க முடியல. கிட்டத்தட்ட எனக்கு தெரிஞ்சு நாற்பது வருஷம் ஆச்சுன்னு நினைக்கிறேன் அந்த படம். அவ்வளோதான், முடிஞ்சு போச்சு. அதே மாதிரி நான் உதாரணங்கள் சொல்கிறேன். தேன் கூடுன்னு ஒரு படம், நீங்கள் ரெஃபர் பண்ணி பாருங்க. கலாப காதல் பண்ண இகோருங்கிற டைரக்டர் அந்த படத்தை வந்து டைரக்ட் பண்ணியிருந்தார். அது ஒரு இலங்கை சம்பந்தப்பட்ட பிரச்சனை. அந்த அந்த நேரத்தில் அந்த படத்தை அது அந்த பிரபாகரன் ஈழப்போர் இல்லையா, அது நடந்துகிட்டு இருந்துச்சு அந்த நேரத்தில். அந்த படம் வந்து தயாரான நேரத்தில் முடியாதுன்ட்டாங்க முடியாதுன்ட்டாங்க அந்த படம் வரவே இல்லை. ஆனால் இந்த படம் வந்து வேற வேர்ல்டு வைடு பார்த்தீங்கன்னா ரிலீஸ் ஆயிருக்கு. மற்ற இடங்களில் சென்சார் வாங்கி அங்கே ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. நம்ம இந்திய சட்டத்துக்கு உட்படணும். சென்சார் சர்டிஃபிகேட் வந்து அந்த சட்டத்துக்கு உட்பட்டு தான் கொடுப்பாங்க. அதனால் வந்து இது வந்து எப்படின்னா இவங்க மேலே தப்பு இருக்குது, தப்பே இல்லைன்னு நம்ம சொல்ல முடியாது. இவங்க மேலே என்னென்ன தப்பு இருக்குன்னா, ஒன்று வந்து ரிலீஸ் தேதியை அனௌன்ஸ் பண்ணிடக்கூடாது சென்சார் சர்டிஃபிகேட் வாங்காமல், இதுதான் சரி, நீங்கள் யாரை வேணாலும் கேளுங்க. இன்னொரு தப்பு என்னென்னா காலதாமதம் படுத்தி டிசம்பர் பதினெட்டு போய் அப்ளை பண்ணுறதுக்கு பதில் படமே ஆறு மாதத்துக்கு முன்னாடி முடிஞ்சிருச்சு, போஸ்ட் ப்ரொடக்ஷன் முடிஞ்சிருச்சுன்னும் போது ஒரு நவம்பர் ஃபர்ஸ்ட் வீக்லேயாவது அப்ளை பண்ணியிருந்தா இந்த மாதிரி சிக்கல்லாம் வந்திருந்தால் அதை சார்ட் அவுட் பண்ணியிருக்க முடியும், சரி பண்ணியிருக்க முடியும், சர்டிஃபிகேட்டை வாங்கியிருக்க முடியும். இதுவும் பண்ணலை. இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா அப்புறம் அந்த இராணுவ சிம்பிளை பயன்படுத்திக்கிறா சொல்கிறாங்க, அதுக்கு அப்ஜெக்ஷன் இருக்குது. இன்னொரு பக்கம் என்னன்னா, நான் ஆணையிட்டால் அது நடந்து விட்டால் அப்படிங்கிற பாட்டு வந்து விஜய் முணுமுணுக்கிறாராமா அந்த படத்தில். அது வந்து அந்த சாட்டை வந்து எம்ஜிஆர் ஃபோட்டோ இருக்காமா, அது கிராஃபிக்ஸில் அவர்கிட்ட இருந்து அந்த சாட்டையை அவர் வாங்குற மாதிரி வாங்கி அதை அடிக்கிற மாதிரி அடிக்கிறாருங்கிறாங்க. அது அந்த சம்பந்தப்பட்ட தயாரிப்பு நிறுவனத்தில் வந்து பர்மிஷன் வாங்கலை அப்படிங்கிறாங்க. இப்படி ஏகப்பட்ட முரண்பாடுகள் இருக்குது. இந்த முரண்பாடுகளை அவங்க பக்கம் வச்சுக்கிட்டு முற்றிலுமே இது வந்து தவறுன்னு சொல்ல முடியாது. இன்னைக்கு விஜய் அரசியலுக்கு வந்துட்டாருங்க. விஜய் அரசியலுக்கு வரதுக்கு முன்னாடி விஜய் படங்களுக்கு த பிரச்சனை வரலையா? சர்க்கார் படத்தில் வந்து ஒரு கதை வழக்கில் வந்து கதை படம் சிக்கி கடைசி நேரத்தில் ரிலீஸ் ஆகாமா ஆகாதான்னு சிக்கல் வந்து கடைசி நேரத்தில் வந்து அந்த கதை வந்து எழுதுனது உண்மைதாங்கிறத ஒத்துக்கிட்டு out of the court settlement, அதாவது நீதிமன்றத்துக்கு வெளியில் வந்து பணம் கொடுத்து செட்டில் பண்ணி அன்னைக்கு வந்து அந்த பிரச்சனையை தீர்க்கலையா? அதே மாதிரி பார்த்தீங்கன்னா தலைவான்னு ஒரு படம் அன்னைக்கு அரசியலுக்கே வரல, டைம் டு லீடுன்னு போட்டார். போட்டோன்னா அன்னைக்கு வந்து பிரச்சனை வரலையா?
இங்கே வந்து அந்த படத்தை அனுமதிக்க வாங்க முடி முடியாதுன்ட்டாங்க. சென்சார் சர்டிஃபிகேட்லாம் கொடுத்தாச்சு, ஆனாலும் அந்த படத்தை வந்து ரிலீஸ் பண்ண விட மாட்டேன்ட்டாங்க. மற்ற மாநிலங்கள்ல எல்லாம் ரிலீஸ் ஆயிடுச்சு. அப்புறம் அந்த தயாரிப்பாளர் குடும்பத்தோட மன்னிப்பு கேட்டார், விஜய் கேட்டார், எல்லாம் கேட்டு சரி போங்க அப்படின்னு ரிலீஸ் பண்ண சொன்னாங்க. மூணு நாள் ஆச்சு, ரிலீஸ் ஆச்சு. அதே மாதிரி வந்து கத்தி படத்தில் ஒரு பிரச்சனை வந்திருக்கு. விஜய்க்கு வந்து இது புதுசு இல்லை. விஜய் வந்து சென்சாரை பற்றி தெரியாதவர் கிடையாது. விஜயே திரைத்துறையில் வந்து முப்பத்தி மூணு வருஷமாக நடிகராக இருக்கார், பிரபல நடிகராக இருக்கார். நீங்கள் சொன்ன மாதிரி பார்த்தீங்கன்னா விஜய் படங்களே பல படங்கள் வந்து சென்சாருக்குள்ளே சிக்கியிருக்கு. இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா விஜயோட தகப்பனார் எஸ் ஏ சந்திரசேகர் இருக்கார்ல, அவரும் இயக்குனர் தயாரிப்பாளர்னும் போது இது சென்சார் விதிமுறைகள்னு இருக்கு. அது வந்து நம்ம சரிப்படுத்தி இருக்கணும்னு இவங்களுக்கு தெரிஞ்சிருக்கணும். பேசிக்காக அது கூட தெரியாதான்னு கேட்குறேன் நான்.
இப்போ ஜனநாயகன் திரைப்படம் தள்ளி போகிறதா, இல்லை தடையா, இல்லை தேர்தல் வரும் வரை இந்த படம் வெளியாக கூடாதுங்கிறது ஒரு எண்ணமா, எப்படி எடுத்துக்கிறது?
இது தேர்தல் வரும் வரை இந்த படத்தை வெளியிடக்கூடாது அப்படின்லாம் கிடையாது. இதுக்கு தடையெல்லாம் விதிக்க மாட்டாங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஜனரஞ்சகமான படமாக தான் இருக்குது. சில காட்சிகள் ஆட்சேபனை தெரிவிக்கிறாங்களே தவிர இது ஒரு மசாலா படமாக தான் இருக்குது. ஒரு அடிதடி வெட்டுக்குத்து படமாக தான் இருக்குது. இதில் ஏதோ வயலன்ஸ் ஜாஸ்தியாக இருக்குன்னு அறுபத்தி நாலு இடத்துல வந்து கட்ஸ் கொடுத்துருக்காங்க சொல்கிறாங்க. அதெல்லாம் அவங்க சரி பண்ணி கொடுத்துட்டாங்கன்னு சொல்கிறாங்க. ஸோ இது வந்து எப்படின்னா இந்த தீர்ப்பு வெள்ளிக்கிழமை என்ன வருங்கிறது ரொம்ப முக்கியம். தீர்ப்பு வந்து நீதிபதி வந்து சரி சர்டிஃபிகேட் கொடுத்துருங்க அப்படின்னு சொல்லிட்டாங்கன்னா நீதிபதியுடைய அப்படி சொல்லுது அவங்களுடைய வரையறைக்கு உட்பட்டது இந்த தீர்ப்பு. அப்படி கொடுத்துட்டாங்கன்னா அதுக்கப்புறம் அந்த படத்தை ரிலீஸ் பண்ணலாம் அப்படின்னா அவசரமாக ரிலீஸ் பண்ணால் கூட பொங்கலுக்கே படத்தை கொண்டு வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஏன்னா ஒன்பதாம் தேதினும் போது பதினாலாம் தேதிக்கு அஞ்சு நாள் கேப் இருக்குது, கொண்டு வந்துடலாம். அப்படி இல்லை சென்சார் சார்பாக என்ன சொல்கிறாங்கன்னா அரசு வழக்கறிஞர் நாலு வாரம் எங்களுக்கு அவகாசம் வேணும்னு கேட்குறாங்க. அந்த மாதிரி அவகாசம் வந்து கொடுத்துட்டாங்க அப்படின்னு சொன்னாங்கன்னா அது நாலு வாரம் கழித்து தான் அந்த படத்தை வந்து இவங்க வந்து சரி பண்ணி கொடுப்பாங்க. நாலு வாரத்துக்குள்ளே சரி பண்ணி சர்டிஃபிகேட் கொடுப்பாங்க. அப்படி கொடுத்தா இப்போ வந்து பிப்ரவரி பத்து மாதிரி ஆயிரும். பிப்ரவரி பத்து மாதிரி ஆச்சுன்னா ஒரு ரிலீஸ்க்கு ஒரு பண்டிகை நாள் கிடைக்காது, எப்போ வேணாலும் ரிலீஸ் பண்ணலாம். ஆனால் இன்னொரு விஷயம் இருக்குது, மார்ச் எண்டுக்குள்ளே பார்த்தீங்கன்னா தேர்தல் தேதியெல்லாம் அனௌன்ஸ் பண்ணிடுவாங்கன்னு நினைக்கிறேன். மேவோ ஏப்ரல்லையோ எண்டில் வந்து தேர்தல் வரப்போகுது. அப்படி தேர்தல் தேதியை அனௌன்ஸ் பண்ணிட்டாங்க, தமிழ்நாட்டில் இந்த தேர்தல்னு அனௌன்ஸ் பண்ணிட்டாங்கன்னா அதுக்கப்புறம் விஜய் இந்த படத்தை ரிலீஸ் பண்ண முடியாது. ஏன்னா வந்து இது வந்து பிரச்சார படமாக மாறிடும், அவருடைய அரசியலுக்கு வந்து இப்போ பலமாக மாறிடும், அதை அப்ஜெக்ட் பண்ணுவாங்க. அது வந்து அதுக்குள்ள மார்ச்சுக்குள்ள ஏதாவது ஒரு தேதியில் ரிலீஸ் பண்ணுறதுக்கு வாய்ப்பு இருக்குது, ரிலீஸ் பண்ணிடுவாங்க.
ஓகே சார், பொறுத்து வந்து பார்ப்போம். நேரம் கொடுத்ததுக்கு நன்றி.
நன்றி.